வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட மடு திருக்கோயிலின் ஆவணி மாத உற்சவம் பதிமூன்று, பதினாலு, பதினைஞ்சாம் தேதிகளிலே நடைபெற இருக்கின்றது. இந்த உற்சவத்தின் போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் வரு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று இக்கால பகுதி பாடசாலை விடுமுறை காலமாக இருப்பதன் காரணமாக பெருமளவான மக்கள் சிறுவர்களுடன் சேர்ந்து அந்த திருக்கோ மடு அன்னையின் அருளை அருளை பெற்றுக்கொள்வதற்காக வருவ வருகிற வருடந்தோறும் வருகின்றார்கள். எனவே வருகின்ற மக்களுக்கு வசதிகளை ஏற்று சகல வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் முகமாக அனைத்து திணைக்களங்களையும் உள்ளடக்கிய வகையிலே இன்றைய தினம் முதலாவது ஒழுங்கமைப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பல்வேறுபட்ட விதமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. அங்கே வருகின்ற மக்களுக்கு பாதுகாப்பான பாதுகாப்பு வசதியை பெற்றுக் கொடுத்தல், அதே போன்று வருகின்ற மக்களுக்கு சுகாதார மற்றும் நலனோம்பு வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் முகமாக உரிய திணைக்களங்களுடன் கலந்துரையாடி பல்வேறுபட்ட தீர்மானங்கள், விசேட தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போன்று வருகின்ற பொதுமக்களுக்கு நியாயமான விலையிலே பொருட்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏற்ற வகையிலே நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் பங்களிப்புடன் அத்தியாவசியமான பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை தீர்மானிக்கப்பட்டு அந்த விலையிலே பொருட்களை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அங்கே வருகின்ற பொருட்கள் நியாயமான நிறையில் வழங்குவதற்குரிய வகையிலே அதனை கண்பா கண்காணிப்பதற்குரிய ஏற்பாடுகளும் விசேடமான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் பாதுகாப்பினை பொறுத்தவரை அறுநூற்றி ஐம்பது போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதற்கு மேலதிகமாக இராணுவம், கடற்படை, விமானப்படையினரின் பங்களிப்புடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக அத்துடன் பொதுமக்கள் வருகின்ற பொதுமக்களுக்கு எவ்விதமான இடையூறற்ற போக்குவரத்து சேவையினை வழங்கும் பொருட்டு தனியார் மற்றும் அரச போக்குவரத்து சேவையினர் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற அடிப்படையிலே போக்குவரத்து சேவையினை வழங்குவார்கள். மக்களுக்கு நியாயமான கட்டணத்திலே சேவையினை வழங்கும் பொருட்டு பஸ்ஸுக்குரிய கட்டணங்களும் வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குறுந்தூர சேவையிலே ஈடுபடுகின்ற முச்சக்கர வண்டிகளுக்குரிய கட்டணங்களும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கட்டணங்களுக்கு ஏற்ற வகையிலே பொருட்களை நியாயமான விலையிலே சேவைகளை வழங்குமாறு அனைத்து விநியோகத்தர்களையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டும் பொருட்டு பதிமூன்றாம், பதினான்காம், பதினைந்தாம் மூணு பதினைந்து ஆகிய மூன்று தினங்களும் நீதிமன்ற நடவடிக்கைகளும் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. மடு திருக்கோயிலேயே நீதிமன்றம் அமைக்கப்பட்டு அதனூடாக சட்டத்தை மீறுவோருக்கு எதிராக வழக்கு நடவடிக்கைகளும் உடனடியாகவே தாக்கல் செய்து நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. அத்துடன் அந்த பகுதி மடு திருக்கோயில் பகுதி ஒரு புனித வலயமாக இருப்பதால் அந்த பகுதியிலே மதுபானம் பாவிப்பதற்கும் முற்றாக த தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மடு திருக்கோயில் புனித வளாக பகுதியினுள்ளே மதுபானம் விநியோகித்தலோ மதுபானம் பாவிப்பதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கும் சகல மக்களும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொண்டு இந்த அனைத்து வசதிகளும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாலே இந்த மடு ஆவணி மாதம் நடைபெறுகின்ற இந்த மடு திருக்கோயில் உற்சவத்திலே அனைத்து அடியார்களையும் பங்கு பற்றி மடு அன்னையின் அருளாசியினை பெற்றுச் செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மடு திருப்பதியினுடைய ஆவணி திருவிழா சிங்களத்திலும் இந்த வழிபாடுகள் இடம்பெறும். நிறைவாக பதினான்காம் தேதி மாலை வெஸ்பர் நற்கருணை ஆராதனையும், அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருவிழா திருப்பலியும் இடம்பெறும். ஆகவே மடு திருப்பதிக்கு வருகின்ற மக்களுடைய வசதிகளை மேம்படுத்தும் வண்ணம், வசதிகள் என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டு வகையான ஆயத்தங்களை நாங்கள் மேற்கொள்ளுகின்றோம். ஒன்று ஆன்மீக ஆயத்தங்கள், அடுத்தது மக்களுடைய அடிப்படை வசதிகள். இன்றைய நாளிலே மன்னார் அரசாங்க அதிபருடைய தலைமையிலே திணைக்களங்களினுடைய தலைவர்கள் அல்லது பிரதிநிதிகள் ஒன்று கூடி கச்சேரியிலே முதலாவது ஆயத்த கூட்டம் நாங்கள் நடாத்தியிருந்தோம். மக்களுடைய இந்த அடிப்படை வசதிகளை எப்படி நாங்கள் அவர்களுக்கு வழங்கலாம், இது தொடர்பாக ஒரு நீண்ட கலந்துரையாடல் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. கடந்த ஜூலை மாத திருவிழாவிலே இடம்பெற்ற ஆயத்தங்கள் தொடர்பான ஒரு மீளாய்வும், அதைத் தொடர்ந்து எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த ஆவணி திருவிழாவுக்குரிய ஆயத்தங்கள் தொடர்பாகவும் இங்கு விரிவாக நாங்கள் கருத்துக்களை பரிமாறி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. ஆகவே அந்த அடிப்படையிலேயே இந்த மடு திருப்பதிக்கு வருகின்ற மக்கள், இது தேசிய ரீதியிலே முக்கியத்துவம் பெற்ற ஒரு திருத்தலம். குறிப்பாக இந்த திருத்தலத்திற்குத்தான் இலங்கையிலே இருக்கக்கூடிய ரெண்டு தேசிய இனங்களை சார்ந்தவர்கள், தமிழர் சிங்களவர்கள் ஒன்று கூடி வருகின்ற ஒரு இடம். ஆகவே இந்த நாட்டிலே ஒரு நல இன நல்லிணக்கத்தை புரிந்துணர்வை, ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற ஒரு ஒரு மத்திய ஸ்தலமாக இந்த மடுத்திருப்பதி விளங்கி வருகின்றது. அது தொடர்ந்தும் அப்படியாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த மடுத்திருப்பதிக்கு வருகின்றவர்கள் குறிப்பாக இந்த மடு திருத்தலத்தினுடைய புனிதத்தன்மையை பேணுவதற்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று மன்னார் மறைமாவட்டம் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். மடு திருப்பதியினுடைய ஒழுங்குகள் வழக்கமாக வருகின்ற யாத்ரீகர்களுக்கு தெரியும். அவற்றை நீங்கள் கடைப்பிடிப்பதன் மூலம் இந்த மனு மடு திருப்பதியினுடைய புனிதத்துவத்தை நீங்கள் பேண வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக வெஸ்பர் ஆராதனைக்கு பதினான்காம் தேதி மாலை ஆராதனைக்கு வருகின்றவர்கள் மடு திருப்பதியினுடைய போர்ட்டிகோ வளாகத்துக்குள்ளே தங்குவதற்கு இப்பொழுது நாங்கள் அனுமதிப்பதில்லை. சில காரணங்களுக்காக அடுத்த நாள் காலை திருப்பலி, திருவிழா திருப்பலி இருப்பதனாலே அந்த இடத்தை சுத்தமாக பேண வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை அதன் காரணமாக போர்ட்டிகோ வளாகத்துக்குள்ளே யாத்ரிகர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை நாங்கள் முன்கூட்டியே தெரியப்படுத்துகின்றோம். அவர்கள் தங்களுக்கு வசதியான இடங்களிலே தங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவை மீண்டுமாக நாங்கள் எங்களுடைய மன்னார் அரசாங்க அதிபருக்கு நன்றி சொல்லுகின்றோம். அவருடைய தலைமையிலே இந்த ஆயத்தங்கள் மிகச் சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றன. மன்னார் மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் இந்த கூட்டத்துக்கு வர முடியாத சூழ்நிலையிலே அவருடைய பிரதிநிதியாக அவர் சார்பாக நான் இதிலே கலந்து கொண்டு சிறப்பான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். இதிலே எங்களுக்கு ஒத்துழைத்த எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். மடு அன்னையினுடைய பரிந்துரையும் பாதுகாவலும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நாங்கள் ஆசித்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.